எள்ளு 2 கிலோ பண்ணுறதுனால 200 கிராம் வேர்க்கடலை, 200 கிராம் வெள்ளை எள்ளு வந்து அரைச்சி வச்சுக்கோங்க, ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் மட்டும் இந்த வேர்க்கடலையும் வெள்ளையில ஆட் பண்ணதுக்கப்புறம் ஆட் பண்ணுங்க. எல்லாம் இதுக்கப்புறம் கொண்டாந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்க கொஞ்சம்.
வந்த ஓட்டியே பாத்தீங்க, வேற ஒண்ணும் இல்ல.
நான் அந்த தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. வந்து தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு 350 கிராம் எடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம கட் பண்ணி போட்டிருக்கோம். அரைச்சி போகிறோம்னா 1 கிலோவுக்கு 300 கிராம் எடுத்தாலே போதும்.
மாப்பிள்ள கோவப்படாத.
10 கிலோ பண்ணதுனால 3 கிலோ 500 கிராம் வந்து தக்காளி வந்து எடுத்துருக்கோம். ஓகேங்களா?
மாப்பிள்ள அந்த ஐட்டு மாப்பிள்ள ஐட்டு எடுத்து நான் மாப்பிள்ள தரேன். லைவா ஃபேஸ்புக்கா இன்ஸ்டாவா யூடியூபா?
ஆமாண்ணே, யூடியூப்ல. ஹாய் சொல்லுங்கண்ணா பிரசாந்த் அண்ணா. ஊத்துண்ணா, நீங்கள் ஊத்துறதாண்ணா. மிளகாத்தூள் இப்போ போட்டேன். அதுக்கப்புறம் இப்போதான் கலர் பக்காவாக இருக்குது. இந்த மாதிரி போட்டுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பிரிஞ்சால் செஞ்சு வச்சுருக்கோம். வேர்க்கடலை வெள்ளை எள்ளை போட்டுட்டு புளி தண்ணி வந்து ஊற்றுறாங்க. புளி கரைசல் இருக்கு இல்லையா, அது வந்து ஊற்றுறாங்க. இந்த புளி பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு 100 கிராம் எடுக்கணுங்க. நம்ம 2 கிலோ வந்து கத்திரிக்காய் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 200 கிராம் அளவுக்கு புளி வந்து எடுத்துருக்கோம். நல்லா ஊற்றி விட்டுக்கணும், அதிகமாக ஊற்றி விட்டுக்கணும். இதில் வந்து நல்லா தண்ணி அதிகமாக ஊற்றி சுண்ட விட்டுக்கணுங்க. அப்போ தான் கொஞ்சம் சுண்டினதுக்கப்புறம் கெட்டியாகும். இது இன்னும் கூட ஊற்றுங்க, அவ்வளோதான், விட்டுருங்க. பக்காவாக இருக்குண்ணே. நார்மல் வாட்டர் கொஞ்சம் ஊற்றி விட்டுருங்க, அது மட்டும் சுண்டட்டும். ஸோ இதில் தக்காளி போட்டுட்டோம். தக்காளி போட்டது வந்து நல்லா மேஷ் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, நாம வந்து இதில் வந்து பால்கோவா எடுத்துருக்குங்க. பிரியாணி நல்லா டேஸ்ட்டாகவும் அதிகமான வாசனை கொடுக்குறது ஒன்றுல பால்கோவாங்க. அந்த பால்கோவா இந்த மாதிரி மசாலா ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்குல்ல, இந்த டைம்ல ஆட் பண்ணிக்கிங்க. எந்த ஒரு காரத்துக்கு கொண்டோ வெங்காயத்து கூடயோ எண்ணெய் கூடயோ அப்படி இல்லைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட வந்து நீங்கள் பால்கோவா வந்து ஆட் பண்ணாதீங்க. பால்கோவா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கு அப்புறமேட்டு தயிர் கூட தக்காளி கூட இந்த மாதிரி டைம்ல ஆட் பண்ணினா தான் உங்களுக்கு வாசனை நல்லா கிடைக்கும். முன்கூட்டியே இஞ்சி கூடயோ எண்ணெய் கூடயோ நீங்கள் போட்டுட்டீங்கன்னா நெய் எப்படி முன்னாடி போட்டால் பிரியாணியோட வாசனையை கம்மி பண்ணுமோ அதே மாதிரி நீங்கள் பால்கோவா போட்டாலுமே பிரியாணியோட வாசனை கம்மி பண்ணணும். நெய்யும் பால்கோவாவும் பார்த்தீங்கன்னா கடைசியில் ஆட் பண்ணணும். இன்னும் சொல்லணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு அப்புறமேட்டு நீங்கள் பால்கோவா ஆட் பண்ணணும். பிரியாணியை சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ரைஸில் பார்த்தீங்கன்னா நெய் ஆட் பண்ணணும். அப்போ தான் அது பிரியாணியோட வாசனையும் கரெக்டாக கிடைக்கும், நெய்யோட ஃப்ளேவரும் சரி பால்கோவோட ஃப்ளேவரும் சரி உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும்.
இன்னும் உப்பு எடுத்துக்கங்கண்ணே. இப்போ வந்து உப்பு எடுத்துக்கலாங்க. உப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு 35 கிராம் சால்ட். ஓகேங்களா? ஒரு கிலோக்கு 35 கிராம் சால்ட்டு. நம்ம 10 கிலோ பண்ண போகிறோம். 350 கிராம் சால்ட் வந்து எடுத்துக்கலாங்க. அதில் அதிலே வைங்க, அதிலே வச்சு அப்படியே கரண்டியில் போடுங்க. ஒரு கிலோக்கு 35 கிராம், 10 கிலோக்கு 350 கிராமுங்க. மதியம் மேக்ஸ் டெக்ஸ் சொல்லுங்க. 350 இருக்குண்ணா. ஸோ இந்த 350 கிராம் சால்ட் எடுத்துங்க அப்படியே. ஸோ மசாலா போட்டுக்கிறோம், போட்டுக்கோங்க. இந்த 350 கிராம்ன்றது பார்த்தீங்கன்னா 10 கிலோக்குங்க. ஸோ ஒரு கிலோக்கு 35 கிராம் சால்ட்டு. இந்த 35 கிராம் சால்ட்டு போட்டீங்கன்னா நீங்கள் அடிஷ்னலாக சால்ட் ஆட் பண்ணவே தேவையில்லைங்க, கரெக்டாக இருக்கும். இது ஒன்று மட்டும் இல்லைங்க, இது புது கடைலாம் இல்லைங்க. bangalore நம்ம அண்ணன் ஒருத்தர் செல்லம் ஹோட்டலில் கடை வச்சிருக்காங்க. அவங்க கடைக்கு வந்து பிரியாணி சொல்லிக்கிறதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ இங்கே வந்து நம்ம பாஸ்மதி ஸ்டைல் சென்னை பிரியாணி, அப்புறம் திண்டுக்கல் ஜீரக சம்பா, அந்த மாதிரி பிரியாணிலாம் சொல்லிக் கொடுக்கறதுக்காக இங்கே வந்திருக்கேன். ஸோ அதுதான் ட்ரைனிங் முடிஞ்சிருச்சு, இன்னையோட ட்ரைனிங் முடிஞ்சிருச்சு. இங்கேருந்து நான் இப்போ இன்னைக்கு நைட்டு வந்து சென்னை கிளம்பிடுவேன். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி வந்து வச்சிருக்காங்க. சரிங்களா? சுடு தண்ணி வந்து இங்கே வச்சிருக்காங்க. இங்கே வந்து சுடு தண்ணி இருக்குங்க. இந்த சுடு தண்ணியில பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு 2 லிட்டர் வாட்டர் வந்து எடுத்துக்கணும். அப்படி எடுக்கிற 2 லிட்டர் வாட்டர்ல பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு 25 கிராம் சால்ட் இதில் ஆட் பண்ணுங்க. இப்போ நம்ம பண்றது பார்த்தீங்கன்னா 10 கிலோ. ஸோ 10 கிலோ பிரியாணிக்கு ஒரு கிலோக்கு 2 லிட்டர் வாட்டர்னா 10 கிலோ பிரியாணி பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் வாட்டர் எடுத்துருக்கு. அந்த 20 லிட்டர் வாட்டர்ல ஒரு கிலோக்கு 25 கிராம் சால்ட்னா 10 கிலோக்கு பார்த்தீங்கன்னா 4 கிலோ சால்ட் எடுத்துருக்கு. அதாவது 250 கிராம் சால்ட் வந்து எடுத்து அதில் வந்து லைட்டாக மல்லி புதினாவும் போட்டு தண்ணி கொதிக்க விட்டுருக்கேன்.
சைடுல எடுத்து, சைடுல எடுத்து.
இந்த தக்காளி நல்லா வதங்கணுங்க. தக்காளி நல்லா வதங்கி பிரியாணியோட வாசனையும் சரி டேஸ்ட்டும் சரி அப்படியே மேலே அப்படியே பக்காவாக தூக்கி அடிக்கணும். உங்களுக்கு அந்த அளவுக்கு வாசனை வந்து வரணும். ஓகேங்களா? தக்காளி அப்படியே வதங்கிடுச்சுன்னா மசாலாவோட மசாலாவாக போயிடணும் உள்ளுக்குள்ள.
நான் 10 கிலோ பிரியாணிக்கு பார்த்தேன்னா இப்போ நான் இங்கே மசாலா வச்சுருக்கல, நான் கார்த்தி நான் உங்களுக்கு தானே சொல்கிறேன். ஸோ 10 கிலோ பிரியாணிக்கு இங்கே வந்து நான் பிரியாணி மசாலா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா 1 கிலோக்கு 800 ml பார்த்தீங்கன்னா நீங்கள் 10 கிலோக்குள்ளே பண்ணுற மாதிரி தான் எடுத்துப்பீங்க. ஐ மீன் 5 கிலோக்குள்ளே பார்த்தீங்கன்னா 1 கிலோக்கு 800 ml. 5 கிலோக்கு மேலே, அதாவது 5 கிலோலேருந்து 10 கிலோக்குள்ளே எடுக்கிறீங்கன்னா 1 கிலோக்கு 700 ml water எடுத்துக்கணும். எதனால் நம்ம கம்மியான தண்ணி அளவு எடுத்துக்கிறோன்னா, அதிகமாக போகும்போது நீங்கள் ஆட் பண்ணுற சிக்கன் இருக்கு இல்லையா, அதுலேருந்து அதிகமாக தண்ணி சுருங்கும். அதனால பார்த்தீங்கன்னா 1 கிலோக்கு 5 கிலோக்குள்ளே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 800 ml எடுத்துக்கணும். 5 கிலோக்கு மேலே 10 கிலோ பண்ணும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோக்கு நான் 700 ml கணக்கு பண்ணி 10 கிலோக்கு 7 லிட்டர் தண்ணி வந்து இப்போ நான் ஆட் பண்ணி பண்ணேன்.
வெங்காயம் எங்க இருக்கு? வெங்காயம் எங்க இருக்கு? பச்சை மிளகாய் கட் பண்ணு. கத்திரிக்காய் செட் ஆகாது.
சொல்லுங்க காதர் பாய் என்ன. ஸோ இதில் நாம வந்து
பச்சை மிளகாய் மட்டும் கட் பண்ணு. வெங்காயம் எங்க இருக்குது?
பால்கோவா வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. நான் ஆல்ரெடி ஒரு சில பேருக்கு சொல்லியிருக்கேன், பிரியாணியில் பால்கோவாவும் நெய்யும் போட்டால் டேஸ்ட் நல்லா சூப்பராக வருன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதில் இந்த பால்கோவா பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்கூட்டியே போடக்கூடாது. கரெக்டாக வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வதனதுக்கப்புறம் தயிர் தக்காளி சிக்கனை இது கூட ஆட் பண்ணினா தான் வாசனையும் டேஸ்ட்டும் கிளியராக கிடைக்கும். முன்கூட்டியே நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னா அந்த பால்கோவோட டேஸ்ட்டு போயிட்டு டேஸ்ட்டும் வாசனையும் போயிட்டு இஞ்சி பூண்டோட டேஸ்ட்டையும் வாசனையும் பட்டைக்கிராம்பு ஏலக்காவோட வாசனையும் கம்மி பண்ணிடும். அதனால் பால்கோவா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு முன்னாடி ஆட் பண்ணவே கூடாது, அதுக்கப்புறம் தான் ஆட் பண்ணணும். இப்போ இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா நெய்யும் வாசனை கொடுக்கும். ஆனால் ஏன் நெய்யை வந்து முன்கூட்டியே ஆட் பண்ண மாட்டாங்கன்னா அது பிரியாணியோட வாசனையை வந்து கம்மி பண்ணிடும். அதனால தான் பிரியாணி சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் நெய்யை வந்து எண்டில் ஆட் பண்ணுவாங்க. அப்படி எண்டில் ஆட் பண்ணும்போது பிரியாணியோட வாசனையும் கிடைக்கும், நெய்யோட வாசனையும் கூடுதலாக கிடைக்கும். ஸோ இதுதான் பேசிக்கான கான்செப்ட். அதாவது ஒரு விஷயம் நீங்கள் ஆட் பண்ணுறீங்கன்னா இது போயிட்டு ஆல்ரெடி இருக்கிற டேஸ்ட்டையும் வாசனையும் கம்மி பண்ணக்கூடாது. என் கடையில் பண்ணும்போது பால்கோவா போடலைன்னா நான் வந்து இப்போ ஒரு மாஸ்டர் ஒருத்தர் செஃப் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, பால்கோவா நெய் பால் இது மூணும் சேர்த்து போட்டேன்னா ரிசல்ட் நல்லா வரும்னு சொல்லியிருந்தாரு. பட் அதை நான் ட்ரை பண்ணும்போது ரிசல்ட் எனக்கு கிளியராக வரல. அதுலேருந்து ஆல்டர்னேட்டிவ் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு 2-3 விதமாக ட்ரை பண்ணி பார்த்தேன். அதாவது என்னன்னா பால்கோவா வந்து இந்த டைமில் போடுறோம் இல்லையா, இது மாதிரி ஒரு டைம் போட்டிருந்தேன். ஒரு டைம் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் போட்டிருந்தேன். ஒரு டைம் சாதம் வடித்து முடிச்சதுக்கப்புறம் போடும்போது என்னாச்சுன்னா பால்கோவா வந்து மெல்ட் ஆகலை. மெல்ட் ஆகாத பால்கோவா எப்படி இருக்குன்னா ஒரு மாதிரி கெட்டியாக இருக்கும் இல்லையா, நம்ம எப்படி சொல்றது, பால்கோவா கெட்டியாக தான் இருக்கும், அதே மாதிரி தான் இருந்துச்சு. அப்போதான் இந்த மாதிரி மசாலா கூட போட்டு பெரட்டும் போது அது மசாலாவோட மசாலாவாக போயிடுச்சு. ஸோ பால்கோவா வந்து இந்த டைம்ல போட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். 1 கிலோவுக்கு பால்கோவா பார்த்தீங்கன்னா 25 கிராம் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ நான் 10 கிலோ பண்ணுறதுனால ஒரு 25 கிராம்னா இதுக்கு ஒரு கிலோவுக்கு மேலே அந்த மாதிரி, அதாவது 1 கிலோவுக்கு 25 கிராம் பால்கோவா எடுத்துக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஆனால் என்கிட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான பால்கோவா வந்து இல்லை, கம்மியாக தான் இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 1/4 கிலோக்கு அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. அதை வந்து நான் போட்டிருக்கேன்.
ஆ, இல்லை, உப்பு வந்து எவ்வளோ போட்டீங்க கேட்டேன்.
என்னன்னா உப்பு நம்ம தேவையான அளவு தானே போடுற மாதிரி இருக்கும்.
தேவை. உப்பு எப்படி கத்திரிக்காயில் உப்பு எவ்வளோ வேணாலும்.
இப்போ ஏன்னா இப்போ நம்ம கெட்டியாக வச்சிருக்கோம்ல, இதை விட சில பேர் கெட்டியாக வைப்பாங்க, இதை விட சில பேர் தண்ணியாக வைப்பாங்க. அந்த வாட்டர் ஊற்றுறீங்களா, அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் உப்பு போடுற மாதிரி இருக்கும்.
நான் எடுத்துக்கணும், வீடியோ லேட் ஆயிடுச்சு.
ஸோ இங்கே வந்து பாருங்க, கத்திரிக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஆ, ஓகே ஓகே.
இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு லிக்விடாக இருக்கும். இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுன்னா இது நல்லா கெட்டியாயிடும், புளிப்புமே நல்லா ஏறிடும். நான் இதுக்கு சிக்கன் போட்டுடலாண்ணா.
சிக்கன் அனுப்புங்க.
இப்போ தக்காளி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வதங்கிடுச்சு. இப்போ என்ன டிஃப்ரென்ஸ்னா, நான் எதுக்காக அரைச்சி போட சொல்றேன்னா, தக்காளி நான் அரைச்சி போடுறதுன்னா வச்சுக்கிங்களேன், எல்லா தக்காளியும் மசாலாவோட மசாலா போயிருக்கும். இதில் ஃபுல்லாக தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, ஆனாலுமே தக்காளி அப்படியே தான் இருக்குது. இப்போ என்னன்னா பிரியாணியோட மசாலா கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும், தக்காளியோட ஃப்ளேவர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுவே அரைச்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு தக்காளியோட ஃப்ளேவர் நல்லா கூடிடும், பிரியாணியோட டேஸ்ட்டுமே அருமையாக கிடைக்குங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா தக்காளி நீங்கள் அரைச்சி போட்டீங்கன்னா பிரியாணி வந்து தக்காளி சாதம் மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். அப்படிலாம் இருக்கவே இருக்காது. எதனால நான் எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா சென்னை ஸ்டைல் பிரியாணிலாம் 1 கிலோ 400 கிராம் தக்காளி போடுறாங்க. நான் 400 கிராம் தக்காளிலாம் எடுத்துக்கவே மாட்டேன். 1 கிலோக்கு 300 கிராம் தக்காளி எடுத்துக்கிறேன். அந்த 300 கிராம் தக்காளி நீங்கள் அரைச்சி போடும்போது ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்கிடும். ஸோ பக்காவாக இருக்கும் பிரியாணிக்கு. அரைச்சி போடுறது பெஸ்ட்டான ஒரு ரெக்கமெண்டேஷனுங்க, நல்லா பார்த்துங்க. ஸோ இப்போ தக்காளி போட்டு தக்காளி நல்லா மேஷ் ஆகிடுச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிக்கனை வந்து ஆட் பண்ண போகிறோம். ஆனால் சிக்கன் எடுத்துகிட்டு வந்துடுவோண்ணா. சிக்கனு விடுங்கண்ணா, அப்படியே இருக்குது. ஸோ வேற ஏதாச்சும் டவுட் இருந்தால் கேளுங்க. சிக்கன் எடுத்துருவாங்கண்ணா.
சிக்கன் வரணும், கம்மியா இருக்கு.
எவ்வளோ இருக்கு?
4 2 கேஜி தான் இருக்கு. இருங்க, வெயிட் பண்ணுங்க, நான் வர ஒரு நிமிஷம். இவ்வளோ பண்ணிக்கலாமா?
பண்ணிடலாம். டைம் ஆகுமாண்ணா சிக்கன் வரத்துக்கு?
ப்ரோ, ஸ்லோ பண்ணுறது.
இந்த பக்கம். அங்கே வேற தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு, தண்ணி கம்மியாயிடும் அப்புறம்.
பாஸ்மதி ரைஸ் தானே ப்ரோ போடுறது? Brand bro?
Brand என்ன பிராண்டுன்னு தெரியலண்ணே. ஏன்னா இவங்க லோக்கல்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ண, லோக்கல் மீன்ஸ் ஆன்லைன்ல ஆர்டர் போடுறாங்க. அந்த ஜெப்டோ அதெல்லாம் வருதுல்ல, அதில் போயிட்டு order போட்டுருக்காங்க.
Okay okay okay.
ஒரு ஒரு நாள் ஒரு ரைஸ் யூனிட்டி போடுறாங்க, சம்டைம்ஸ் இந்தியா கேட் போடுறாங்க. அந்த மாதிரி ஒன்று ஒன்று போட்டுட்டு இருக்காங்க.